FTP நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ எதை பற்றினா, நம்ம நாடாளுமன்ற தேர்தல் எப்படி போயிட்டு இருக்குன்றதான். நம்ம தமிழ்நாட்டில் போன மாதம் நடந்த தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி, இப்போ வந்து மே 20 தாண்டிட்டோம். ஸோ இன்னும் ரிசல்ட் வரல. அப்போ தேர்தலும் இன்னும் முடியல. நான் 5 கட்டங்கள் தான் முடிஞ்சிருக்கு. இன்னும் 2 கட்ட வாக்குப்பதிவு பேலன்ஸ் இருக்குது. அப்படி இருக்கும்போது தேசிய அளவில் கள நிலவரம் எப்படி இருக்குது, பாஜகவுக்கு வந்து எங்கெங்கெல்லாம் சாதகமாக இருக்குது, எங்கெங்கெல்லாம் பாதகமாக இருக்குன்றது தான் இப்போ பெரிய பேசப்பொருள் இருக்குது. அப்படி இருக்கும்போது கடந்த முறையோடு ஒப்பிடும்போது, கடந்த முறை பாஜக 303 சீட் ஜெயிச்சாங்க. அதோட ஒப்பிடும்போது எந்தெந்த மாநிலத்தில் பாஜகவுக்கு ஒரு பின்னடைவு இருக்குன்றது நான் இந்த வீடியோவில் லிஸ்ட் பண்ண போகிறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு எந்த மாநிலம்னா நம்ம அண்டை மாநிலமான கர்நாடகா. கர்நாடகாவில் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, 2019 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தனியாக 25 சீட் ஜெயிச்சிருந்தாங்க. இப்போ வந்து மதசார்பற்ற ஜனதா தள, அதாவது தேவகவுடா கட்சியோடும் கூட்டணி வச்சிருக்காங்க. அப்படி வச்சிருந்தும் ஆளும் காங்கிரஸ் கட்சி வந்து ஒரு பிரமாதமான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இந்த பிரஜ்வல் ரேவண்ணா இஷ்யூலாம் வந்ததன் விளைவாக நம்மளோட ஹரீஷ் வீடியோவில் அதை பற்றி தெளிவாக டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். ஸோ அங்கே வந்து பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சரிவு ஒன்று இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ 25 சீட்லேருந்து ஒரு 10 to 15 சீட்டு அவங்களுக்கு வந்து குறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்றலாம் டாக் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது பாஜகவுக்கு கர்நாடகாவில் ஒரு பெரிய செட்பேக் காத்திருக்கு. அடுத்து அப்படியே மேலே போவோம், மகாராஷ்டிரா. மகாராஷ்டிராவில் எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பாஜக வந்து 2019 பாஜக சிவசேனா கூட்டணியில் கண்டெஸ்ட் பண்ணாங்க. அதில் வந்து பாஜக வந்து 23 சீட்டுகள் ஜெயிச்சிருந்தாங்க. அந்த கூட்டணியும் 44 சீட்டுகள் ஜெயிச்சிருந்தாங்க. ஆனால் இந்த முறை வந்து மகாராஷ்டிரா அரசியலே ஒரு மிகப்பெரிய ஒரு கிச்சடி மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா 2 கட்சிகளை பாஜக அங்கே உடைச்சிருக்கு, சிவசேனாவையும் தேசியவாத காங்கிரஸ் 2 கட்சிகளை உடைச்சு அந்த 2 கட்சிகள் ஒவ்வொரு பிரிவு ஒவ்வொரு அணியில் நிற்குது. ஸோ பெரிய கன்ஃபியூஷன் நடக்குது மகாராஷ்டிரா. ஆனாலும் ஆளும் பாஜக கூட்டணி, பாஜக ஏக்நாத் ஷிண்டே அஜித் பவார் கூட்டணிக்கு எதிராக மக்கள் மத்தியில் ஒரு சில எதிர்ப்பு இருப்பதால அங்க வந்து பாஜகவுக்கு ஒரு பெரிய செட்பேக் இருக்குன்ற மாதிரி பேசப்படுது. அப்படி செட்பேக் இருக்கும் பட்சத்தில் 23 சீட்லேருந்து ஒரு 7 to 10 சீட்டுகள் வந்து குறைய வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி டாக் இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு சிக்னிஃபிகன்ட் செட்பேக்காக பாஜகவுக்கு இருக்கும் மகாராஷ்டிராவில். மகாராஷ்டிராவுக்கு அடுத்து நம்ம இன்னும் மேலே பார்த்தோம்னா யாருமே எதிர்பார்க்காத ஒரு மாநிலம் எதுன்னா ராஜஸ்தான். இந்த ராஜஸ்தான் மாநிலத்தை எடுத்தோம்னா வச்சுக்கோங்க, 2014 தேர்தல், 19 தேர்தல், 2 தேர்தலுமே பாஜக கிளீன் ஸ்வீப் பண்ணியிருக்காங்க. 25க்கு 25 தொகுதியில் ஜெயிச்சிருக்காங்க. அந்த மாநிலத்தில் இப்போ வந்து ஆக்சுவலி 5 மாதம் முன்னாடி தான் எலெக்ஷன் ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் நம்ம 25 ஃபுல் ஸ்வீப் அடிச்சிருக்கும் போது நம்ம வந்து இழக்கிறதுக்கு நிறைய இருக்கு. எதிரிகிட்ட இருந்து நம்ம ஜெயிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ அங்கிருந்து நம்ம குறையுமே ஏதோ ஏறாது. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ காங்கிரஸ் வந்து கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஒரு 5 to 10 seat ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி டாக் இருக்கு. ஒரு 7 சீட் ஜெயிக்கணும்னு வச்சுக்கோங்க. ஆனால் அப்படி 7 சீட் அவங்க ஜெயிச்சாங்கன்னா பாஜகவோட டேலியில் அது ஒரு நஷ்டம்.
பாஜகவுக்கு வந்து இந்த 5 மாதங்கள் முன் நடந்த சட்டமன்ற தேர்தல் வெற்றி பெற்ற பிறகு ராஜஸ்தான்ல ஒரு பவர்ஃபுல் லீடராக இருந்த வசுந்தரா ராஜே வந்து சிஎம் ஆக வந்து ஒரு பின்னடைவாக பார்க்கப்படுது. அது வந்து சிஎம் யாருன்னே தெரில அப்படின்ற மாதிரிலாம் டாக் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது காங்கிரஸுக்கு வந்து ஒரு 5 to 7 சீட்டுகள் அங்கே ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி டாக் இருக்கு. அப்படி இன்னும் மேலே போனால் ஹரியானா மாநிலம். ஹரியானாவில் எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, கடந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக 10க்கு 10 அப்படின்ற ஜெயிச்சாங்க, கிளீன் ஸ்வீப் அங்கேயே அடிச்சிருந்தாங்க. ஆனால் இந்த முறை ஹரியானாவில் வந்து அந்த ஆளும் அரசுக்கு மெஜாரிட்டியே இல்லை, பாஜக மெஜாரிட்டியே இருந்து ஆட்சியே கவுளுன்ற மாதிரி இருக்கு. ஒரு ஜாட் விவசாயிகள் மிகப்பெரிய எதிர்ப்பு பாஜக அரசு மீது இருக்கு, மத்திய அரசு மீது இருக்கு. ஸோ உங்க காங்கிரஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்ற அங்கே பார்க்கும்போது இந்த முறை ஹரியானாவில் ஒரு பெரிய சரிவு, 5 சீட்டுகளுக்கு மேலே பாஜக இழக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி பேசியிருக்கு. ஸோ ஹரியானால பாஜகவுக்கு ஒரு பெரிய செட்பேக் இருக்கு. இதுக்கப்புறம் நம்ம கிழக்கு நோக்கின பீகார். பீகார்ல வந்து நம்ம பாஜக கடந்த முறை பாஜக ஐக்கிய ஜனதா தளம் கூட்டணி வந்து 40க்கு 39 சீட் ஜெயிச்சிருந்தாங்க. அங்கே அவங்க எதிர்த்து போட்டியிட்ட லாலு, அதாவது ஆர்ஜேடி காங்கிரஸ் கூட்டணி வந்து ஒரு சீட்டை ஜெயிச்சிருந்தாங்க. ஆனால் இந்த முறை தேஜஸ்வி யாதவோட பிரச்சாரம் பெரிய அளவுக்கு மக்கள் மத்தியில் இருக்கு. ஏன்னா 2020 சட்டமன்ற தேர்தலில் ரொம்ப க்ளோஸாக வந்தார் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணுறதுக்கு. அது இடையில ஒரு 1.5 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தபோது சிறப்பாக பணியாற்றி இருக்காரு அப்படின்ற ஒரு நட்பெயர் இருப்பதால் தேஜஸ்வி யாதவ்ன்ற ஒரு இண்டிவிஜுவல் லீடர்ஷிப் பெரிய அளவுக்கு இந்த 5 வருஷத்துல வளர்ந்துருக்கு. அந்த தேஜஸ்வி யாதவ் பிரச்சாரம் வந்து பெரிய அளவுக்கு போயிருக்கு. இப்பவும் பாஜக ஜேடியு கூட்டணி வந்து பெரிய அதிக சீர்கள் ஜெயிக்கும். பட் ஆனால் கடந்த முறை ஜெயிச்சது மாதிரி ஒரு கிளியர் ஒரு 40க்கு 39 ஜெயிக்க வாய்ப்பு இல்லை, ஒரு 40க்கு 30, 40க்கு 30, 25 அப்படின்ற மாதிரி அப்படி ஜெயிச்சாலும் அது வந்து எதிர்கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் தான் இதில். ஆனால் என்னென்னா பாஜக வந்து இந்த கூட்டணியில் அவங்க 17 தொகுதிகளில் போட்டிடுறாங்க. அந்த 17 தொகுதிகளில் நிச்சயமாக அவங்க ஓரளவுக்கு அவங்களுடைய அமைப்பு பலத்தில் ஒரு ரீட்டைன் பண்ண 10 தொகுதியை ரீட்டைன் பண்ணுவாங்க. பட் ஆனாலும் ஒரு 4 to 5 சீட்டாவது ஒரு லாஸ்ன்றது பாஜகவுக்கு ஒரு நஷ்டம் தான். ஓகே, அடுத்து வந்து அப்படியே பீகார் இருந்து கொஞ்சம் கீழே வந்தோம்னா ஜார்க்கண்ட் மாநிலம். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, கடந்த முறை 14 தொகுதிகளில் பாஜக கூட்டணி வந்து 12 தொகுதிகள் ஜெயிச்சது. பாஜக 11 சீட்டு, அவர் கூட்டணி கட்சியான ஏஜேஎஸ்யூ ஒரு சீட்டும், மற்றும் காங்கிரஸ் ஜேஎம்எம் கூட்டணி ஆளுக்கு ஒரு சீட் ஜெயிச்சிருந்தாங்க. இப்போ வந்து ஐடியலாக அவங்க போன வாட்டி ஜெயிச்ச மாதிரி ஜெயிச்சிருக்கணும். பட் ஆனால் இந்த ஹேமந்த் சோரனை கைது செய்தது பிறகு ஒரு ட்ரைபல்ஸ் மத்தியில் மிகப்பெரிய எதிர்ப்பு பாஜகவுக்கு வந்திருக்கு. ஒரு பழங்குடியினர் பாஜக எதிர்ப்பு பெரிய அளவுக்கு இருக்காங்க. காங்கிரஸ்க்கு கூட்டணிக்கு நல்லா கன்சாலிடேஷன் நடக்குது. அப்படி இருக்கும்போது இப்பவும் பாஜக இங்கேயும் அவங்க தான் அதிக சீட்டுகள் ஜெயிப்பாங்க, 14 அதிக சீட் ஜெயிப்பாங்க. பட் ஆனால் கடந்த முறை ஜெயிச்ச 12 சீட்லேருந்து 2-3 சீட்டு குறைய வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி பார்க்குறாங்க. ஸோ அங்கேயும் ஒரு மார்ஜினல் லாஸ் பாஜகவுக்கு இருக்குது. இதை தவிர நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், உத்தரப்பிரதேஷோட எக்ஸாக்ட் கலர் நிலவரம் நமக்கு தெரியல. இன்னும் அங்கே உத்தரப்பிரதேஷில் 2 கட்டம் தேர்தல் பாக்கி இருக்குது. 5வது கட்டம் தேர்தல் எப்படி பண்ணியிருக்குன்னு தெரியல. பட் உத்தரப்பிரதேசில் சமாஜ்வாடி காங்கிரஸ் கூட்டணி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி தெரியுது. பட் ஆனாலும் உத்தரப்பிரதேசில் ஏறத்தாழ போன வாட்டி எடுத்த அதே நம்பர் மாதிரி எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி டாக் இருக்குது. ஸோ எக்ஸாக்ட் நம்பர் நமக்கு தெரியல. உத்தரப்பிரதேஷ் நம்ம ஹோல்டில் இருப்போம். வெஸ்ட் பெங்காலையும் அதே மாதிரி தான். வெஸ்ட் பெங்காலில் பாஜகவுக்கு உயரவும் வாய்ப்பு இருக்குது, குறைய வாய்ப்பு இருக்குது. அங்கேருந்து கிளியர் பிக்சர் நமக்கு இன்னும் தெரியல. அங்கேயும் ஒரு ஸ்டேட்டஸ் கோ இருக்குது. அது மட்டும் இல்லை, இப்போ தலைநகர் டெல்லி, அவங்க டெல்லியில் வந்து இந்த வாரம் ஃபேஸ் 6ல் 6ஆம் கட்ட தேர்தல் நடக்கும் போது அங்கே ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட்டணி வந்து ரொம்ப கடும் போட்டி கொடுத்துட்டு இருக்கு. எத்தனை சீட்டுகள் பாஜக இழக்கும், இல்லை பாஜக கடந்த முறை ஜெயிச்சது மாதிரி 7 தொகுதியில் ஜெயிக்குமான்ற தெரியல. ஸோ அதுக்கு வந்து டேட்டா நம்ம கரெக்டாக இல்லாத. ஸோ உத்தரப்பிரதேஷ், டெல்லி, வெஸ்ட் பெங்கால் இங்கெல்லாம் கிளியர் கட் டேட்டா இல்லை. ஸோ கிடைத்த தகவல் அடிப்படையில் Karnataka, Maharashtra, Rajasthan, Haryana, Bihar, Jharkhand இந்த 6 மாநிலங்களில் பாஜகவுக்கு ஒரு சரிவு இருக்குது. சரி, ஓகே, இங்கே சரிவு இருக்குது, எங்கெங்கெல்லாம் ஏற்றம் இருக்குது அப்படின்னு கேட்பீங்க. நான் அதை பற்றி இன்னொரு வீடியோ நான் தெளிவாக போடுறேன். அது வரைக்கும் இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.